நல்லவற்றை பெற தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். நல்லவன் செய்வதை நான் செய்யாது. நல்லவற்றை பெற தயாராக இரு, இல்லாவிட்டால் அது போய்விடும். நல்லவன் செய்வதை நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான். நாளுக்கு தான் முக்கியத்துவம். அந்த நாள் ரொம்ப நாள். உலகத்துல மிக சிறந்தது எது தெரியுங்களா? மிக உயர்வானது எது? மிக அரிதானது எது? நேரம், காலம், அதான் நாள். இன்னைக்கு நான் இந்த நேரத்தை நான் விட்டுட்டா உங்கள்கிட்ட நான் பேச முடியுமா? இந்த 1-2 பிப்ரவரி நம்ம எப்போ பார்க்க போறோம்? 2025 பிப்ரவரி தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? 24 பார்க்க மாட்டோம். அதான் நாள் செய்வதை எவ்வளவு யோகியா இருந்தாலும் செய்ய முடியாது, நல்லவன் செய்ய முடியாது என்ற மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி காலபுருஷனுக்கு முயற்சியை கொடுப்பது, காலபுருஷனுக்கு வெற்றி கொடுப்பது, காலபுருஷனுக்கு சகோதர தன்மையை கொடுப்பது, அறிவுக்கு உரியவங்களும் நீங்க தாங்க. எல்லாத்துக்கும் தயாராக இருக்கக்கூடியவங்களும் நீங்க தாங்க. எதுக்கும் துணிஞ்சவங்க நீங்க தான். பேச்சாலும் சரி, மூச்சாலும் சரி, வேகத்தாலும் சரி, எழுத்தாலும் சரி, ஆற்றலாலும் சரி, எல்லா வகையிலுக்கும் சிறப்பு உரியவங்க நீங்க தான். அதுல எத்தனை கிரகங்கள் இருக்குது பார்க்க, எத்தனை நட்சத்திரம் இருக்குது பாருங்க, எப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதி இருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி பார்த்து கொண்டால் நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் ஒரு நற்பலனை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராசிநாதன் 7ல இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் 7ல இருக்காரு. சமசப்தமா உங்களை பார்த்துட்டு இருக்காரு. 3க்கும் 6க்கும் உரியவர் 7ல இருப்பது ஓரளவுக்கு நல்லதுதான். 3க்கும் 6க்கும் உரியவர் 6, 8, 12ல இருப்பதை விட உங்களுடைய ராசிநாதன் 7ல சமசப்தமாக இருக்கிறதுனால மிக சிறப்பு தான். அப்போ அந்த வகையில் இருக்கும்போது ராசிநாதன் நல்லா இருந்தாலே போதுமே. அடிக்கடி நான் சொல்லுவேனே, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி உச்சம் பெற்றால், லக்னாதிபதி சுபசாரம் பெற்றால், லக்னாதிபதி திரிகோணாதிபதியா இருந்தால், லக்னாதிபதி கேந்திரம் பெற்றால் அவங்கள யாராலையும் வெல்ல முடியாது, அவங்கள யாராலையும் குற்றம் சொல்ல முடியாது.
அனைத்தும் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எப்போ அவங்களுக்கு சுப கெடு பலனை கொடுக்கக்கூடிய நேரம், அந்த லக்னாதிபதிக்கு தசாபுத்தி வரும்போது 6, 8, 12 வரும்போது அவங்களுக்கு அந்த கெடு பலனை கொடுக்கும். அது வரையில ஒண்ணுமே செய்யாது. அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் வருவார். அப்ப சனீஸ்வரருடைய அங்கே அஷ்டமத்து சனியா, கண்டக சனியா, ஜென்ம சனியா, அதையும் பார்த்து கொண்டால் அவ்வளவுதான். இது ரெண்டு தான் நீங்க பார்க்கணும். இதை பார்த்துக்கிட்டுன்னா உங்களுக்கு முடிஞ்சது மிதுனராசி நேயர்கள். அப்போ உங்க ராசிக்கு 7, 8, 9 உங்களுக்கு உங்களுடைய கர்மாதிபதி, உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி சனீஸ்வரர். பாக்கியாதிபதி சனீஸ்வரர் நல்ல பாக்கியத்துல இருக்கார், பயப்பட வேண்டியதில்லை. ஜென்மத்துல இருக்கிறார். அப்ப ஜென்ம ராசி மகரம் கும்பம் மீனத்துக்கு தான் பாதிப்பு ஒழிய உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏற்கனவே எல்லாத்தையும் கடந்த நிலையில எல்லா துன்பமும் துறந்து போய் வந்துட்டீங்க. அப்போ உங்க ராசிக்கு இனிமேல் வரக்கூடிய கோச்சாரத்திலையும் உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 11ல வர்றாரு குரு. அப்ப 11ல வரும்போது என்னைக்குமே நீங்க கஷ்டப்பட்டீங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும், கஷ்டப்பட்டு எந்த தொழில் செஞ்சாலும் அதுக்கு பலன் நிச்சயமாக உண்டு. அது உங்களுக்கு 1/5/2024 மேலும் சிறப்பாக இருக்கும். உங்க ராசிக்கு குரு 10ல இருந்தாலும் உங்களுக்கு பகையாக இருந்தாலும் அந்த பாவக தன்மையை மாற்றலாகாது. அது கர்மாதிபதியா, ப்ரொபோஷனல், ஜாப்பா, லாபாதிபதியா, பாக்கியாதிபதியா, தர்ம கர்மாதிபதியா, எந்த கோணத்துல இருந்தாலும் எந்த பாவகஸ்துல அந்த ஸ்தான பலத்தை விட்டு கொடுக்காதுங்க. இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அது பகையா நட்பா சமத்துவக்கரமா அதுக்கு இங்க வேலை இல்லை. ஸ்தான பலத்தை விட்டு கொடுக்காது. அப்போ உங்க ராசிக்கு நிச்சயமாக நற்பலன் கிடைக்கும். இந்த மாசம் சுபிட்சமாக இருக்கும். கொஞ்சம் சரபேஸ்வரர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, துர்கா வழிபாடு, ஏன்னா அதுல ராகு இருக்காங்க, குரு வழிபாடு எல்லாம் ஒண்ணுதான். இவங்களை நீங்க வழிபாடு கொண்டு வந்தால் நிச்சயமாக மிதுன ராசியை இந்த மாசத்துல நீங்க அப்படியே ஓட்டி சென்று விடலாம்.